அத்தியாயம் நாநூற்று எண்பத்தொன்று. லின் சின் காதலிக்காக தன் சபதத்தை உடைத்தெறிந்தான். லீ சின் பற்றி கேள்விப்பட்டதும் மாத்திரைகள் தயாரிப்பதில் முற்றிலும் களைத்து போன முகத்துடன் இருந்த லின் சின் உடனடியாக நாற்காலியை விட்டு எழுந்து முழு வேகத்தில் கதவை நோக்கி ஓடினான். மந்திரவாதி கோவிலில் கோவில் தலைவருக்கு கூட கதவை நேரடியாக திறக்கும் உரிமை இல்லை என்று கடுமையான உத்தரவு இருந்தது. வெளியே கடுமையான காவல் இருந்தது. லின் சின்னின் அனுமதி கிடைத்த பிறகே உள்ளே வர முடியும். கதவை திறந்தவுடன் அவனுக்கு ஒரு பழக்கமான முகம் தென்பட்டது. அது டயன், முன்னாள் நான்காம் படைவீரர் தர டெமன் ஹண்ட் ஸ்குவாட் இன் போர்வீரன். பின்னர் அது இருபத்திரண்டாம் பொது தர டெமன் ஹண்ட் ஸ்குவாட் ஆக உயர்ந்தது. லின் சின்னின் குழுவைச் சேர்ந்தவன். புனித போரின் தொடக்கத்திலிருந்து அனைத்து டெமன் ஹண்ட் ஸ்குவாட்களும் போருக்கு அனுப்பப்பட்டன. உத்தரவு பெற்றவுடன் லுக்ஸி தனது டெமன் ஹண்ட் ஸ்குவாட் ஐ மந்திரவாதி கோவிலுக்கு போருக்கு அழைத்து வந்தான். லின் சின் திரும்பியவுடன் அவன் லுக்ஸியை சில முறை சந்தித்தான். அவனது டெமன் ஹண்ட் ஸ்குவாட் இன் அனைத்து உறுப்பினர்களும் லின் சின்னின் மாத்திரை தயாரிக்கும் அறைக்கு வர அனுமதி பெற்றிருந்தனர். அவர்களுக்கு லின் சின்னின் புதிதாக தயாரித்த மாத்திரைகள் பயன்படுத்த கொடுக்கப்பட்டன. லின் சின் இருபத்திரண்டாம் பொது தர டெமன் ஹண்ட் ஸ்குவாட் முன்னணியில் இருப்பதை பற்றி கவலைப்பட்டாலும் அவனது கண்களுக்கு மிக முக்கியமான விஷயம் மாத்திரைகள் தயாரிப்பதுதான். அதனால் அவனால் முடிந்தது தனது சிறந்த மாத்திரைகளை லீ சின்னின் குழுவுக்கு கொடுப்பது மட்டுமே. வேறு எந்த வகையிலும் உதவ முடியவில்லை. அவனுக்கு மிகவும் பயமாக இருந்தது லீ சின் போர்க்களத்தில் விபத்துக்கு உள்ளாகி விடுவாளோ என்று. லீ சின் எப்படி இருக்கிறாள்? லின் சின் ஆவலுடன் கேட்டான். டயன் முழுவதும் இரத்தத்தில் நனைந்திருந்தான். அவனது முகம் மிகவும் மோசமாக இருந்தது. அவன் தனது எல்லைகளை தாண்டி வந்திருப்பது தெளிவாக தெரிந்தது. ஆனால் உடனடியாக லின் சின்னுக்கு தகவல் தெரிவிக்க முழு வேகத்தில் வந்திருந்தான். இதிலிருந்து ஒரு பெரிய விபத்து நடந்திருப்பது தெளிவாக தெரிந்தது. டயனின் கண்கள் ரத்தம் சிவந்து இருந்தன. களைப்பாக இருந்த லின் சின்னை பார்த்தவுடன் அவனுக்கு சற்று தயக்கம் ஏற்பட்டது. பற்களை கடித்தவாறு அவன் விஷயத்தை பேசினான். பேய் கயவன் ஒரு தாக்குதலை தொடங்கியது. எங்கள் குழுவை பாதுகாக்க துணைத் தலைவி முழு முயற்சியுடன் எதிரியை தடுத்தாள். ஆனால் அவள் அவள் அவளுக்கு என்ன ஆனது? சீக்கிரம் சொல்லு. லின் சின் டயனின் தோள்களை பிடித்தான். அவனது கண்களில் நெருப்பு பறந்தது போல இருந்தது. டயன் ஆழமாக மூச்சுவிட்டு, லின் சின், நீ உறுதியாக இரு. துணைத் தலைவியின் இடது கை பேய்களால் வெட்டப்பட்டு விட்டது. அவள் அவசர சிகிச்சையில் இருக்கிறாள். தலைவர் அவளது உயிரை காப்பாற்றினாலும் அவளது இடது கை. அதை கேட்டவுடன் லின் சின்னுக்கு அவனது மூளை வெடிப்பது போல உணர்ந்தான். அவனது உடல் முழுவதும் மயிர்கால்கள் நிமிர்ந்தன. டயனின் தோள்களை பிடித்திருந்த அவனது கைகள் அவனது முழு கவசத்தையும் கிலுகிலுக்க வைத்தன. பாரஸ் போவா உடல் அடித்தள மாத்திரைகளை பயன்படுத்தியதால் அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் கணிசமான அளவை எட்டியிருந்தது. உணர்ச்சிகளின் தூண்டுதலில் அவனது பலம் பளபளப்பு தர கவசத்தை கிலுகிலுக்க வைக்கும் அளவுக்கு இருந்தது.
அவள் எங்கே? உடனே என்னை அவளிடம் கூட்டிப் போ. லின் சின் கத்தியது கிட்டத்தட்ட ஒரு கூக்குரலாக இருந்தது. டயன் தலையசைத்து திரும்பி ஓடினான். லின் சின் அவசரமாக அவனை பின்தொடர்ந்து அதிவேகத்தில் ஓடினான். லின் சின் மாத்திரைகள் தயாரிக்கும் இடம் மந்திரவாதி கோவிலின் ஆழத்தில் இருந்தது. முன்னணியில் இருந்து இதற்கு நல்ல தூரம் இருந்தது. ஆனால் அவன் அதை பற்றி எந்த கவலையும் காட்டவில்லை. டயனை முழு வேகத்தில் பின்தொடர்ந்தான். சின், எரை யார் காயப்படுத்தினான்? யார் அது? ஓடும்போது லின் சின் டயனிடம் கோபத்துடன் கேட்டான். அவன் பதிலளித்தான், ஒரு தங்க இரட்டை வாள் பேய் திடீரென பக்கவாட்டில் இருந்து தலைவரை தாக்கியது. துணைத் தலைவி ஏற்கனவே ஒரு வலிமையான எதிரியுடன் போராடிக் கொண்டிருந்தாள். ஆனால் அந்த ஆபத்தான நேரத்தில் அவள் துணிச்சலாக முன்னேறி தங்க இரட்டை வாள் பேயின் முன் நின்றாள். அந்த காயத்திற்கு பதிலாக அவள் அந்த கயவனை அழித்தாள். ஆனால் அவளது கை. லின் சின் தன் இதயத்தில் கூர்மையான வலி அலைகள் நிரம்புவதை உணர்ந்தான். ஒரு தாக்கும் நைட்டுக்கு இடது கை எவ்வளவு முக்கியமானது. ஒரு கையை இழந்தால் அவளது பலத்தின் பாதி இழந்து விடுவது போல. அவளது இயல்பை பொறுத்தவரை இதை அவளால் எப்படி தாங்க முடியும்? இருவரும் முடிந்தவரை வேகமாக ஓடிக் கொண்டிருக்கையில் ஒரு கூட்டம் மக்கள் அவர்களை நோக்கி வேகமாக ஓடி வந்தனர். அது இருபத்திரண்டாம் டெமன் ஹண்ட் ஸ்குவாட் இன் அனைவரும் இல்லையா? தங்க ஒளி அலைகள் மின்னிக் கொண்டிருந்தன. ஹான் டாவோசி மற்றும் எஜுன் ஒரு தூக்கு படுக்கையை தூக்கிக் கொண்டிருந்தனர். மந்திர சிகிச்சை மந்திரத்தை பயன்படுத்தி கொண்டிருந்த மந்திரவாதி லுக்ஸி, ஆனால் அவனது கண்கள் ரத்தம் சிவந்து முகம் மிகவும் மோசமாக இருந்தது. சின் இர் லின் சின் உரத்த குரலில் கத்தினான். ஒரு படி படியாக முன்னேறி அருகில் இருந்த லுக்ஸியை தள்ளிவிட்டு தூக்கு படுக்கையின் முன் தன்னை வீசிக்கொண்டான். லீ சின்னின் தற்போதைய நிலையை அவன் ஏற்கனவே யூகித்திருந்தாலும் அவளை உண்மையில் பார்த்தபோது அவனது கண்களில் இருந்து கண்ணீர் கட்டுப்படுத்த முடியாமல் வழிந்தது. லீ சின்னின் இடது தோள் வேரோடு வெட்டப்பட்டிருந்தது. வெட்டப்பட்ட அவளது கை பக்கவாட்டில் இருந்தது. அது வெறுமனே வெட்டப்பட்டு மட்டும் இல்லை, எதிரியின் தாக்குதல்களை தடுக்க பயன்படுத்தப்பட்டிருந்தது தெளிவாக தெரிந்தது. அவளது மணிக்கட்டு முற்றிலும் உடைந்திருந்தது. ஏற்கனவே பிரிந்த அவளது கை மேலும் இரண்டாக வெட்டப்பட்டிருந்தது. இதை பார்த்தவுடன் அவன் முகம் வெளுத்து விட்டது. இரத்த இழப்பு நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் லீ சின்னின் முகம் காகிதம் போல வெளுத்திருந்தது. அவளது கண்கள் கருமையாக இருந்தன. அவளைச் சுற்றிய ஆன்மீக ஆற்றலின் அலைகள் மிகவும் பலவீனமாக இருந்தன. அவளது கவசம் மிகவும் சேதமடைந்திருந்தது. இதிலிருந்து அவளது முந்தைய போர் எவ்வளவு மோசமாக இருந்திருக்க வேண்டும் என்பது தெரிந்தது. அவளது வலது கை இன்னும் ஒரு கனமான வாளை இறுக பிடித்திருந்தது, விடாமல். சின் இர் சின் இர் லின் சின் ஒரு மாத்திரை பொட்டியை எடுத்து ஒரு மாத்திரையை தன் வாயில் போட்டு பின்னர் அதை லீ சின்னின் வெளுத்த வாயில் வைத்து மாத்திரையின் திரவம் உள்ளே செல்லும்படி செய்தான்.
லீ சின் மயக்கமடையவில்லை, அவள் இன்னும் முழு விழிப்புடன் இருந்தாள். லின் சின்னை பார்த்தவுடன் அவள் ஒரு புன்னகையை வற்புறுத்தினாள். முட்டாள், நீ இங்கே ஏன் ஓடி வந்தாய்? இது முன்னணிக்கு மிக அருகில் இருக்கிறது, ஆபத்து. ஆபத்தா? உன்னை பார். நான் எப்படி வராமல் இருக்க முடியும்? நீதான் முட்டாள், முட்டாள். இதைச் சொல்லிவிட்டு லின் சின் திரும்பி லுக்ஸியின் மேலாடையை முன்பக்கமாக பிடித்து, நீ ஆண்மகனா? ஒரு பெண்ணை முன்னால் நிற்க விட்டு பாதுகாக்க வைத்தாயா? சின் எரை நன்றாக பார்த்துக்கொள்வதாக வாக்கு கொடுக்கவில்லையா? கயவன். லின் சின்னின் கண்களில் இரத்தச் சிவப்பு நிறத்தை பார்த்து லுக்ஸி எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. அவனை தள்ள விடுத்து அவனது முகம் மிகவும் வேதனையாக இருந்தது. முடிந்தால் தூக்கு படுக்கையில் படுத்திருப்பது லீ சின்னுக்கு பதிலாக தானாக இருக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். எல்லாம் மிக வேகமாக நடந்து விட்டது. அந்த துரோகமான தங்க இரட்டை வாள் பேய் பக்கவாட்டில் இருந்து தாக்கியபோது அவனுக்கு நேரம் இல்லை. லுக்ஸி ஒரு பூசாரி மட்டுமே. லின் சின், அமைதியாக இரு. லீ சின் அவனை கோபமாக பார்த்தாள். வேகமாக லுக்ஸியின் கையை விடுத்து அவன் அவளது பக்கத்திற்கு திரும்பினான். அவளது கையை எச்சரிக்கையாக பிடித்து, லீ சின், வருத்தப்படாதே. எந்த விலை கொடுத்தாவது உனது கையை மீட்டெடுக்க நான் உதவுவேன். கண்ணீருடன் இப்படியொரு வலியை அவன் முதல் முறையாக எதிர்கொண்டான். தான் எவ்வளவு ஆற்றலற்றவனாக இருக்கிறோம் என்பதை அவன் உணர்ந்தான். ஒரு பெண்ணை கூட பாதுகாக்க முடியவில்லை. லாங் ஹவோசென்னுக்கு இதை எப்படி விளக்குவது என்று கூட அவனால் நினைக்க முடியவில்லை. லீ சின் பலவீனமாக, இது ஒன்றுமில்லை. பொதுக்குழு உறுப்பினர்கள் போரில் இறப்பது சகஜம், மேலும் நான் இன்னும் இறக்கவில்லை. நான் உறுதியாக இருப்பேன். மற்றொரு கையால் நான் இன்னும் பேய்களை கொல்ல முடியும். இதைச் சொன்ன பிறகு அவளால் மேலும் தாக்கு பிடிக்க முடியவில்லை. கண்களை மூடி தூக்கு படுக்கையில் மயங்கினாள். அவளை என் இதத்திற்கு கொண்டு வா. நான் சிறந்த மருத்துவரை தேடுவேன். இந்த வார்த்தைகளைச் சொன்ன பிறகு லின் சின் திரும்பி ஓடினான். பூசாரிகளால் காயங்களை ஆற்ற முடியும், ஆனால் வெட்டப்பட்ட கைகளை மீண்டும் இணைக்க முடியாது. லீ சின்னை ஆற்றுவதற்கு லின் சின்னிடம் போதுமான நல்ல மருந்துகள் இருந்தன, ஆனால் வெட்டப்பட்ட கையை மீண்டும் இணைக்க சிறந்த மருத்துவர்கள் தேவை. முன்னதாக இது செய்யப்பட்டால் அவளது மீட்டெடுக்கப்பட்ட கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இரண்டு மணி நேரம் கழித்து லின் சின் அறையில் அமைதியாக நின்றான். இருபத்திரண்டாம் பொது தர டெமன் ஹண்ட் ஸ்குவாட் இன் மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் அங்கு இருந்தனர். இந்த புனித போரில் அவர்கள் இந்த பக்கத்தில் அதிர்ஷ்டசாலிகளாக இருந்தனர். இதுவரை அவர்களது டெமன் ஹண்ட் ஸ்குவாட் இல் யாரும் இறக்கவில்லை. ஜாங் பாங்பாங்கின் குழுவை விட அவர்களது டெமன் ஹண்ட் ஸ்குவாட் மிகவும் சிறப்பாக இருந்தது. நிச்சயமாக அவர்களது டெமன் ஹண்ட் ஸ்குவாட் மிகவும் வலிமையானதாக கருதப்படவில்லை, எனவே பேய்களின் வலிமையானவர்களின் கவனத்தை அதிகம் ஈர்க்கவில்லை.
லுக்ஸியின் சுய குற்ற உணர்வும் வலியும் லின் சின்னை விட குறைவாக இல்லை. அவனது கண்களும் இரத்தச் சிவப்பாக இருந்தன. அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து மருத்துவர் லீ சின்னை ஆற்றுவதை பார்த்து கொண்டிருந்தனர். லீ சின் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படலாம். குறைந்தபட்சம் சிகிச்சை உடனடியாக செய்யப்பட்டது. ஆறாவது நிலையை தாண்டிய பூசாரி லுக்ஸி மற்றும் மகத்தான மருந்து தயாரிப்பாளர் லின் சின் இருந்ததால் சிறந்த மருத்துவரின் ஒருங்கிணைந்த முயற்சிகளால் குறைந்தபட்சம் அவளது கை மீண்டும் இணைக்கப்பட்டது. இப்போது லீ சின்னின் முழு இடது பகுதியும் முழுவதுமாக மூடப்பட்டிருந்தது. இது விரைவில் மீளாது. மருத்துவரே, நிலைமை எப்படி இருக்கிறது? லீ சின்னின் கையை மீண்டும் இணைத்த நடுத்தர வயது பெண்ணிடம் லின் சின் கேட்டான். மருத்துவர் பதிலளித்தார், இணைப்பு உடனடியாக செய்யப்பட்டது, ஆனால் அவள் அதிக இரத்தம் இழந்து பலத்தையும் இழந்து விட்டாள். மீட்க நீண்ட நேரம் தேவைப்படும். லின் சின்னின் முகம் சற்று தளர்ந்தது. மருத்துவரே, அவள் மீண்ட பிறகு அந்த இடது கை முன்பு போல பலத்தை பயன்படுத்த முடியுமா? மருத்துவர் அமைதியாக தலையசைத்தார். அது சாத்தியமில்லை என்று பயப்படுகிறேன். அவளது கை இரண்டாக வெட்டப்பட்டது. மிக முக்கியமான பகுதிகள் பயங்கரமாக சேதமடைந்தன. அன்றாட நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த முடிந்தால் கூட பெரிய விஷயம். ஆன்மீக ஆற்றலை இயக்குவது மிகவும் கடினமாக இருக்கும். இது உங்கள் நல்ல மாத்திரைகள் இருந்ததால்தான், இல்லையென்றால் இந்த கையை மீண்டும் இணைக்க முடியுமா என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அவளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இதைச் சொன்ன பிறகு மருத்துவர் அவசரமாக வெளியேறினார். அவருக்கு மீட்புக்காக காத்திருக்கும் படைவீரர்கள் மிக அதிகமாக இருந்தனர். மருத்துவர் வெளியேறிய பிறகு அறையில் உடனடியாக ஒரு அழுத்தமான மௌனம் நிலவியது. யாருக்கும் எதுவும் சொல்லத் தோன்றவில்லை, ஏனெனில் அவர்கள் எப்படி இதற்கு எதிர்வினையாற்றுவது என்று தெரியவில்லை. லீ சின் இப்படியொரு கடுமையான காயத்தை அடைந்தது லின் சின்னுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் ஒரு பெரிய அடியாக இருந்தது. ஒரு கையின் திறனை இழந்ததால் லீ சின் தனது டெமன் ஹண்ட் ஸ்குவாட் உடன் மீண்டும் போராடினால் அவளது பலம் நிச்சயமாக குறைவாக இருக்கும். லீ சின்னை லின் சின் மிகவும் நன்றாக புரிந்து கொண்டிருந்தான். அவளது வலிமையான குணத்திற்கு இந்த அடி மிகவும் கடுமையானதாக இருந்தது. நோயாளி படுக்கையின் முன் அமர்ந்து லின் சின் மென்மையான குரலில், சின் ஏர், கவலைப்படாதே. எப்படியாவது உனது கையை குணப்படுத்த நான் என் முழு முயற்சியையும் செய்வேன். மருத்துவர்களால் முடியாததை நான் செய்து முடிப்பேன். லுக்ஸி திடீரென, இல்லையென்றால் அவளை தெற்கு மலைப்பாதைக்கு அனுப்புவது எப்படி? ஒரு புனிதர் தனது மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை பயன்படுத்தி ஆற்றினால் ஒருவேளை அவளது கையின் திறனை மீட்டெடுக்கலாம். லின்சின் அமைதியாக தலையசைத்தான். பூசாரிகளுக்கு சக்தி வாய்ந்த திறன்கள் உள்ளன, ஆனால் அவர்கள் உடலை தூண்டுவதற்கு மட்டுமே முடியும், சிகிச்சை செய்யும் நோக்கத்துடன். அப்படியொரு முறையை சின் ஏர் மீது வற்புறுத்தினால் இந்த முறை ஏற்கனவே பெரிய அடிப்பட்ட அவளது உயிர்ச்சக்தியை பாதிக்கும் என்று பயப்படுகிறேன்.
லுக்ஸி ஒரு கசப்பான புன்னகையை வற்புறுத்தினான். சின் எரை நன்றாக பாதுகாக்காதது என் தவறு. இது உனது கருத்துக்கு தொடர்பில்லை. என்னை அடித்து உதைக்க வைத்தாலும் நான் விரும்புகிறேன். லின் சின் பெருமூச்சு விட்டான். இதற்கு உன்னை குறை சொல்ல முடியாது. இது எல்லாம் அந்த கயவன்களான பேய்களின் தவறு. இதைச் சொல்லிவிட்டு அவன் தனது கையை இறுக கட்டினான். நீங்கள் எல்லோரும் ஓய்வு எடுங்கள். சின் எரை நான் பார்த்துக் கொள்கிறேன். லுக்ஸி அவனை இடைமறித்தான். லின் சின், நீ மிகவும் களைத்து விட்டாய். உனது உடலையும் கவனி. அவனுக்கு வேறு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இந்த நேரத்தில் வார்த்தைகள் பயனற்றவை. தனது தோழர்களுடன் வெளியேறி இந்த இடத்தை லின் சின் மற்றும் லீ சின்னுக்கு விட்டுவிட்டான். லீ சின்னின் வெளுத்த முகத்தை மென்மையாகத் தொட்டு லின் சின்னின் கண்களில் ஒரு மாற்றம் தோன்றியது. சின் ஏர், எல்லாம் என் தவறு, ஏனெனில் உன்னை பாதுகாக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் நான் உன்னருகில் இருந்திருந்தால் என் உயிரை கொடுத்தாவது எதிரிகள் உன்னை காயப்படுத்த விடமாட்டேன். இது எல்லாம் நான் மிகவும் பலவீனமாக இருப்பதால் ஒரு மந்திரவாதியாக போர்க்களத்தில் நின்று என் அன்புக்குரியவளை பாதுகாக்க முடியவில்லை. சின் ஏர், நான் முடிவு செய்து விட்டேன். உனக்காக நான் என் உறுதிமொழியை கைவிட தயார். நான் தாக்குதல் மந்திரத்தை பயில்வேன். இந்த கடைசி வார்த்தைகளைச் சொன்ன பிறகு லின் சின் மீண்டும் கதறினான். அவனது குணம் சற்று பலவீனமாக இருந்தது. பெற்றோரை இளம் வயதில் இழந்ததால் அவனது இதயத்தில் ஒரு வலி மறைந்திருந்தது. ஆனால் தனது அன்புக்குரிய பெண்ணை தரையில் கிடப்பதை, கடுமையாக காயமடைந்திருப்பதை பார்த்தபோது தனது ஆற்றலற்ற நிலையில் பைத்தியமாகி விடுவது போல உணர்ந்தான். அவன் நினைத்தான், நான் பெரும் பலத்தை பெற்றால், போர்க்களத்தில் அவளுடன் சேர்ந்து போராடும் தாக்குதல் ஆற்றலை பெற்றால், இறுதி முடிவை மாற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் என் அன்புக்குரியவளுடன் சேர்ந்து இறப்பேன். ஒருவேளை இதே எண்ணங்கள் தந்தை அந்த மந்திரத்தால் இறந்தபோது இருந்திருக்கலாம். தாய் ஒருபோதும் வருத்தப்படவில்லை. குறைந்தபட்சம் அவர்கள் ஒன்றாக இறந்தார்கள். சின் ஏர், நான் இனி பலவீனமாக இருக்க மாட்டேன். நான் தயங்காமல் முன்னேறுவேன். தாக்குதல் மந்திரத்தை பயன்படுத்த பயப்பட மாட்டேன். நான் மிக சக்தி வாய்ந்த தாக்குதல்களை பயின்று எதிரிகளை வீழ்த்தி உன்னை, என் மிக அன்பானவளை, பாதுகாப்பேன். வானம் கருமேகங்களால் மூடப்பட்டிருந்தது. காற்றில் அடர்ந்த இரத்த வாசனை தங்கியிருந்தது. தெற்கு மலைப்பாதை. பொது வலிமையில் இது ஆறு பெரிய கோவில்களின் மலைப்பாதைகளில் மிகவும் பலவீனமானது. பூசாரிகளுக்கு சக்தி வாய்ந்த ஆற்றல் மந்திரங்கள் உள்ளன, ஆனால் தாக்குதல் அவர்களின் பலவீனமான புள்ளி. மேலும் ஒரு பூசாரிக்கு பயிற்சி மற்ற தொழில்களை விட மிகவும் கடினமானது. இதனால் உயர்தர பூசாரிகள் மற்ற தொழில்களின் உயர்தர போராளிகளை விட மிகவும் குறைவு. மற்ற ஐந்து பெரிய கோவில்களின் தொடர்ச்சியான உதவி இல்லையென்றால் தெற்கு மலைப்பாதை நீண்ட காலத்திற்கு முன்பே உடைந்திருக்கும். அப்போது லாங் ஹவோசென்னின் குழு இங்கு இருந்தபோது தெற்கு மலைப்பாதை உடைந்து விடவில்லையா?
தெற்கு மலைப்பாதையின் எல்லைகளில் பெரும்பாலும் மற்ற ஐந்து பெரிய கோவில்களின் வலிமையானவர்கள் இருந்தனர். பேய்கள் முன்பு பூசாரிகளுக்கு எதிராக பல முழு அளவு ஆச்சரிய தாக்குதல்களை தொடங்கின. இந்த நடவடிக்கைகள் பேய்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தினாலும் பூசாரி கோவில் பெரும் சேதம் மட்டுமே அதிகமாக இருக்கும். ஒரு உயர்தர பூசாரியை பயிற்றுவிப்பது எவ்வளவு கடினம்! ஆனால் போர்க்களத்தில் உயர்தர பூசாரிகள் பலவீனமாக இருக்கின்றனர். அவர்களின் உயிர் தப்பிக்கும் முறைகள் மிகவும் குறைவு, தாக்குதல் திறன்கள் இன்னும் குறைவு.